பண்டைய காலத்தில் தமிழர்கள் தமக்கென ஆரோக்கியமான ஓர் உணவு பாரம்பரியத்தை கொண்டிருந்தனர். சித்தர்கள் உணவு முறை பற்றி குறிப்பிடுகையில், எது உனக்கு உணவாக இருக்கிறதோ அதுவே மருந்தாக இருக்க வேண்டும், எது உனக்கு மருந்தாக இருக்கிறதோ அதுவே உனக்கு உணவாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றனர். ஒரு வருடமாவது சூரியன் சஞ்சரிப்பதை அடிப்படையாகக் கொண்டு உத்தராயணம், தட்சிணாயணம் என்று இரண்டாக வகுத்து நோக்கப்படுகின்றது. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரையான 6 மாத காலப்பகுதிகளையும் உத்தராயணம் என்றும், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரையான காலத்தை தட்சிணாயணம் என்பார்கள். இதில் உத்தராயணம் தைப்பொங்கலுடனும் தட்சிணாயணம் ஆடி பிறப்புடன் ஆரம்பமாகும். எனவே இவ்விரு காலங்களும் உணவுடன் தொடர்புடையதாய் பண்டிகைகளுடன் ஆரம்பமாவது குறிப்பிடத்தக்கது. மேலும் நமது முன்னோர்கள் நோய்பிணி இல்லாமல் வாழ பெரும்பாலும் சிறுதானிய வகைகளான வரகு, சாமை, தினை, குதிரைவாலி, கம்பு, கேழ்வரகு, சோளம் முதலியவற்றில் சமைத்த உணவே உட்கொண்டனர். வேப்பம்பூ வடகம், வேப்பம்பூ பச்சடி, சித்திரை கஞ்சி, காய்பிட்டு, இலுப்பைப்பூ துவையல், கருப்பணிக்கஞ்சி, இலைப்பிட்டு, தூதுவளை சாறு, மொசுமொசுக்கை அடை, ஆடிக்கூழ், ஒடியற்கூழ், அரிசிமாக்கூழ், ஊதுமாக்கூழ், பனங்காய் பணியாரம், ஆலங்காய் பிட்டு, பிடிக்கொழுக்கட்டை, தட்டுவடை, எள்ளுப்பாகு, வாய்ப்பன், கீரைப்பிட்டு, பொரியரிசிமா, முட்டைமா, பனாட்டு, நுங்கு, திணை, சாமை, வரகரிசிச்சோறு, குரக்கன் களி, குர்க்கன் பிட்டு போன்ற உணவு பாரம்பரியத்தை பின்பற்றி வந்தனர். மேலும் வாழை இலையில் சூடான உணவு போட்டு சாப்பிடுகையில் குளோரோஃபில் என்ற பதார்த்தம் உணவுடன் கலந்து உடலுக்கு ஊட்டச்சத்தை தருகின்றது. நமது முன்னோர்களின் உணவு பாரம்பரியத்தை பின்பற்றி நாமும் நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோடு வாழ்வோம்.